பயம் உங்களுக்கு அந்த கரண்டை நிப்பாட்ட வேண்டிய தேவைதான் என்னுடைய பலம். அந்த பயம் உங்களுக்கு அந்த கரண்டை நிப்பாட்ட வேண்டிய தேவைதான் என்னுடைய பலம். சிவாஜிலிங்கம் ஐயா மாதிரி யாராவது ராமநாதன் அர்ச்சுனாவால் துணிந்து கதைக்க முடியுமா? அவ்வளவு ஒரு தலைவருடைய பாதையில் நின்ற தலைவர் என்று வைத்துக் கொள்வோம்.
உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 27ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொளியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக இப்ப வந்து இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் தான் வந்து அவ்வளவு தூரம் பரபரப்பா போய்கொண்டிருக்குது. இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்களை பற்றி விவரிக்க போறேன். அது மாத்திரம் இல்லாமல் யாழ்ப்பாணத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு கோரச் செயல், அது மாத்திரம் இல்லாமல் பெய்திருக்கக்கூடிய மழை ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தங்கள் என்று சொல்லி இது எல்லாவற்றையும் பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில பேச போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவை அங்கோட சேனலுக்குள்ள வாரீங்க பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். நேற்றைய தினம் ஒரு கைது நடவடிக்கை ஒன்று நடைபெற்றது யாழ்ப்பாணத்துல. எதற்காக இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றது என்று சொல்லி நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தொல்புரம் பகுதியில நேற்றைய தினம் 3 பேர் போலீசாரால கைது செய்யப்பட்டிருந்தவை. என்ன காரணத்துக்காக என்று சொல்லி சொன்னால், தொல்புரம் பகுதியில இருக்கக்கூடிய 14 வயதிருந்த சிறுமியை தொடர்ச்சியாக இந்த மூவரும் பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார்கள் என்ற அடிப்படையில இவர்கள் வந்து கைதாகி இருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் வந்து இந்த சம்பவத்தை வந்து கடந்த 2 வருடங்களாகவே நிகழ்த்தி கொண்டிருந்திருக்கின்றார்கள். அதாவது இந்த சிறுமிக்கு 12 வயதுல இருந்தே தொடர்ச்சியாக 2 வருட காலமாக இவர்கள் துஷ்பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நீ வெளியில் சொன்னால் நாங்கள் உன்னை என்று சொல்லி வெளியில் சொன்னால் நாங்கள் உன்னை எதுவும் செய்து விடுவோம் அப்படி என்று சொல்லி இவர்கள் அச்சுறுத்தி தொடர்ச்சியாக 2 வருட காலமாக இந்த சிறுமியை வந்து இவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்தை உட்படுத்திக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்ப இது தொடர்பாக வந்து போலீசாருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்துதான் நேற்றைய தினம் இந்த மூவரும் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்திய அலுவலகம் வந்து சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது தங்களுக்கு அந்த குறித்த பாதிக்கப்பட்ட சிறுமி வந்து முறைப்பாடுகளை வழங்கியதை அடுத்து தாங்கள் உடனடியாக செயல்பட்டு அந்த மூவரையும் வந்து கைது செய்ய வைத்ததாக குறிப்பிட்டிருக்கின்றனர். அப்ப தங்களுடைய முயற்சியால் மட்டும்தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்று அந்த சிறுமி வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் யாழ் மாவட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய பிராந்திய இணைப்பாளராக இருக்கக்கூடிய கனகராஜ் அவர்கள். இந்த சம்பவம் இவ்வாறாக இருக்கும்.
இந்த சிறுமி தற்பொழுது யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து பரிசோதனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப இது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை எல்லாமே வந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். இந்த விஷயத்துல நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள், அதாவது இந்த சிறுவர்கள் மேலான பாலியல் துஷ்பிரயோகங்கள் நாங்க பார்க்கக்குள்ள வெளியில இருந்து ஒரு நபர் அந்த விஷயத்துல ஈடுபடுறதை விட அவர்களுக்கு அந்த சிறுவர்களுக்கு நெருக்கமானவர்களே அதிகமாக இந்த விஷயங்களை செய்கிறது இப்ப அதிகரித்து வருவதாக தகவல்கள் எல்லாம் வந்து தெரிவிக்கின்றது. அந்த வகையில ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளோட விஷயத்திலையும் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கவனம் எடுத்து அது தொடர்பான விழிப்புணர்வா இருக்க வேண்டும் என்றது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இது யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கோரமான சம்பவம் என்று சொல்லி கூறலாம். இது மாத்திரமில்லாமல் நேற்றைய தினம் நாங்கள் பதிவேற்றியிருந்த காணொலியில் யாழ் பல்கலைக்கழக மாணவனுடைய உயிரிழப்பு சம்பந்தமாக ஒரு காணொலியோடு பதிவேற்றம் செய்திருந்தோம். இதில் அந்த மாணவனுடைய இறப்பு என்பது வந்து அந்த காதலியுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாகத்தான் அவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருந்தார் என்று சொல்லப்பட்டது. தற்பொழுது வந்து வேறு ஏதும் பிரச்சனைகள் காரணமாக இருக்கலாம் அப்படி என்று சொல்லியும் ஒரு கேள்விக்குறியான நிலைமையில தான் அந்த விசாரணை என்றது இருக்கு என்று சொல்லி சொல்லலாம். ஆக இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினம் கிளிநொச்சியில வந்து இந்த பகல் நேரத்துல 1 மணி நேரம் தொடர்ச்சியான மழை. இந்த மழையால அங்க இருந்த வீடுகள் பல வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. வீடுகளுக்குள்ள வெள்ள நீர் புகுந்ததுனால அந்த வீடுகள்ல இருந்து மக்கள் வந்து இடம்பெயர்ந்து தற்காலிக குடியிருப்புகள்ல வந்து வைக்க வேண்டிய ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது பார்த்தோம்னா இப்ப சித்திரை மாதத்துல இப்படி எல்லாம் அது ஒரு சாதாரணமான ஒரு மழை இருக்கும், இப்படியான ஒரு மழையா அப்படி என்று சொல்லி எண்ண வைக்கின்றது. மிகவும் ஒரு பெரிய ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தாவிட்டினும் கூட அங்க வெள்ள நீர் வந்து வீடுகளுக்குள்ள உட்புகுற அளவுக்கு வந்து அந்த 1 மணி நேரம் கனத்த மழை பெய்திருந்ததை நாங்கள் இன்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது. ஆக கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முடிந்த கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முடியுமானவர்கள் அந்த உதவிகளை அவர்களுக்கு இந்த நேரத்துல வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் நாங்க வந்து கேட்டுக்கொள்கின்றோம். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அந்த பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஒரு பக்கம் நீ நான் அப்படி என்று சொல்லி போட்டி போட்டு சட்ட மாதிரியா தான் இந்த பிரச்சாரங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. அப்ப என்னன்னு சொல்றது, நான் உனக்கு சளைத்தவன் இல்லை, நீங்க எனக்கு சளைத்தவன் இல்லை எல்லாம் என்று சொல்லி நடந்து கொண்டு இருக்குது. இந்த நேரத்துல நேற்றைய தினம் ஊசி வேட்பாளர் அதாவது ராமநாதன் அர்ச்சுனா எம்பி அவர்களினுடைய அந்த பிரச்சார கூட்டம் வந்து பூநகரியில் இடம்பெற்றிருந்தது. இந்த நேரத்தில் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது முதலாவது விடயம் வந்து ஒரு மின்சாரம் சம்பந்தமா பேசியிருக்கிறார். அடுத்த விஷயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam போன்று அர்ச்சுனாவால் பேச முடியுமா அப்படி என்றெல்லாம் சொல்லி கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கு. அது சம்பந்தமாக பேசியிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் இதுல சில விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ராசமாணிக்கம் சாணக்கியனோட கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னதாக இந்த எதிர்கட்சிகளினுடைய தலைவர்கள் ஜனாதிபதியை சந்திக்கக்குள்ள தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்துல வந்து சாணக்கியன் போய் அமர்ந்து விட்டார். அதாவது அழையா விருந்தாளியாக அவர் வந்து விட்டார் என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரம் இல்லாமல் இவர்கள் இருவருமே இணங்கி சில விஷயங்களை பேசினதாகவும், ஆனால் இருவருமே வந்து ஒரு முறையான இணக்கப்பாட்டுக்குள்ள போக இல்லை என்கின்ற மாதிரியாகவும் குறிப்பிட்டிருந்தார். இப்ப நேற்றைய தினம் வந்து சாணக்கியன் எம்பியை பற்றி அவர் கூறிய சில விஷயங்கள் வந்து இலங்கையில இந்த பரங்கியரினுடைய ஆட்சி நடக்கக்குள்ள பரங்கிய வம்சம் சிலது வந்து அப்படியே இலங்கையிலேயே இருந்ததாம். அந்த பரங்கிய வம்சம் வந்து போனதுக்கு பிறகும் இங்கேயே இருந்து அந்த பரங்கிய வம்சத்திலேயே வந்தவர் தான் சாணக்கியன். ஆக இவருக்கு தமிழர்களினுடைய அந்த வலி என்பது நிச்சயமாக விளங்காது. ஏனென்று சொல்லி சொன்னால் இவர்கள் இந்த சிங்களவர்களுக்கு கைக்கூலியாக இருக்கின்ற மாதிரியாகத்தான் இவர்களுடைய செயற்பாடுகள். அது மாத்திரமில்லாமல் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டு பாராளுமன்றத்திலே எனது முதலாவது உரையில் கூட, என்னுடைய கன்னி உரையிலே கூட நான் எங்களுடைய மேதகுவைத்தான் முன்னிறுத்தி பேசியிருந்தேன். அது மாத்திரம் இல்லாமல் அதற்கு பிற்பட்ட நாட்களிலும் கூட நான் எங்களுடைய மக்களுக்காக பேசியிருந்தேன். ஆனால் அப்படி இருந்தும் தமிழர்களுக்காக பேச எதிர்கட்சியினுடைய, அதாவது தமிழர்களுக்காக பேச என்பிபியினுடைய இளங்குமரனுக்கோ இல்லை என்று சொன்னால் ஸ்ரீ பவானந்த ராஜாவுக்கோ முடியாமல் போனதா, இல்லை என்று சொன்னால் அவர்கள் வந்து சிங்கள கைகூலிகளாக இருக்கின்றதனால் வந்து அவர்கள் பேச நினைத்தும் பேசாமல் இருக்கின்றார்களா என்பது தொடர்பாகவெல்லாம் பல விடயங்களை அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார்.
அதிலே ஒரு ஆபீஸ் ஒன்றை திறக்கும் போது அங்கே கரண்ட் நிற்கும். அதான் எங்களுடைய தமிழர்கள் உள்ளமை. அந்த பயம் உங்களுக்கு அந்த கரண்டை நிப்பாட்ட வேண்டிய தேவைதான் என்னுடைய பலம். அதான் நான் யோசிக்கிறேன். நான் வருகிறேன் என்பதற்காக இந்த பிரதேச சபையில் இருக்கிற மின்சார சபை ஊழியர்களிடம் சொல்லப்பட்டு நாங்கள் வைக்கிற இந்த ஒரு சின்ன கூட்டத்துல ஒரு கரண்டை நிப்பாட்ட வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு தேவை இருந்தால் அந்த தேவை எனக்கு காணும். அந்த பயம் எங்களுக்கு காணும். ஒரு சில விடயங்களை நான் சொல்லிக்கொண்டு இதை நான் ஷோர்ட்டா முடிக்கிறேன். என்னென்றால் இன்றைய தினம் நான் பார்த்தேன் சிவாஜிலிங்கம் அண்ணா அவர்களுடைய பேச்சு, எங்களுடைய பழம்பெரும் அரசியல்வாதி, தற்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய பருத்தித்துறை வேட்பாளர் சிவாஜிலிங்கம் அண்ணா அவர்களுடைய பேச்சொன்றை அவர் மிக தெளிவாக அவர் என்ன மாதிரி கதைத்திருக்கிறார் என்றால், வடக்கு மாகாணத்தை வந்து சிங்கள இனம் வந்து ஆளப்போகிறதா அல்லது வடக்கு மாகாண மக்களை வந்து சிங்கள இனம் வந்து ஆட்சிக்குட்படுத்துகிறதா என்று சொல்லி ஒரு சில விடயங்களை கதைத்திருக்கிறார். அதை பார்த்தபோது எனக்கு அந்த முகப்புத்தகத்திலே இன்னொரு விமர்சனம் சொல்லப்பட்டிருந்தது. சிவாஜிலிங்கம் ஐயா மாதிரி யாராவது ராமநாதன் அர்ச்சுனாவால் துணிந்து கதைக்க முடியுமா, அவ்வளவு ஒரு துணிவு இருக்கிறதா ராமநாதன் அர்ச்சுனா என்று கேட்டிருந்தார்கள். அப்போது அதை வர வர கௌசல்யா நரேந்திரன் என்னிடம் காலிடம் காட்டிக்கொண்டு வந்தார், இப்படியும் கொமெண்ட் பண்ணுகிறார்கள் என்று. அப்போது நான் யோசித்து பார்த்தேன், உண்மையாகவே சிவாஜிலிங்கம் எங்களுடைய தமிழ் இப்போது சைக்கிள் கட்சியினுடைய பருத்தித்துறை வேட்பாளர் அவர்கள் ஒரு உண்மையாலுமே ஒரு தலைவருடைய பாதையில் நின்ற தலைவர் என்று வைத்துக் கொள்வோம். அவ்வாறாக இருந்திருந்தால் இதுவரை காலமும் அவரோ அவரை பிரதிநிதித்துவப்படுத்துகிற எந்த கட்சியோ பாராளுமன்றத்தில் தன்னுடைய முதல் கன்னி உரையை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் தேசிய தலைவரை ஞாபகப்படுத்தி கொண்டு இன்று வரைக்கும் உரையாற்றினது இல்லை. முதலாவது விடயம். ரெண்டாவது, நான் ஒவ்வொரு விடயமுமே துணிந்து கதைக்கிறேன். நான் சிங்கள எம்பிமாருக்கும் என்னை பிடிக்கும் ஏனென்றால் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள் மேல பாராளுமன்றத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட என்னிடம் கேட்டார்கள், டாக்டர் உங்களுக்கு சிங்களத்துல சொல்றேன்னா டாக்டர் அத்திரம හිතනවාද பிரபாகரன் ඔයාට දෙයියෝ කියලා. அதாவது தமிழ்ல சொல்லுகிறேன் என்றால் உண்மையாக நீங்க நினைக்கிறீங்களா டாக்டர் பிரபாகரன் உங்களுக்கு தெய்வம்? நான் சொன்னேன், நினைக்கல, அது தெய்வம் தான். அது நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னதால அவர்கள் அதை விரும்பினார்கள். என்றால் டாக்டர் உண்மையை கதைக்கிறார். அவர் சொன்னார், உங்க வடக்கில் இருக்கிற மக்கள் பிரபாகரனை ஒரு தெய்வமாக நினைக்கிறார்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன், வடக்கில் ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம். அந்த நடத்துற வாக்கெடுப்பு வந்து உங்களுக்கு 90 வீதமோ 95 வீதமோ 100 வீதமோ வந்து வடக்கு மக்கள் இல்லை என்று சொன்னா அதுக்கு பிறகு நாங்கள் ஏற்றுக்கொள்ளாம விடும். வடக்கில் இருக்கிற பிறக்காத குழந்தை கூட, இப்போ சொல்றேன், பிறக்காத குழந்தை கூட வடக்கில் இருக்கிற குழந்தை கூட சொல்லும் எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை சிவாஜிலிங்கம் அண்ணா வேண்டுமென்றால் தன்னுடைய அரச, அதாவது என்னன்னு சொன்னால் தன்னுடைய அரசியலுக்காக வாக்குகள் கேட்கறதுக்காண்டி கதைக்கலாம். ஆனா எந்த அரசியலுமே இல்லாத நான் பாராளுமன்றத்துல முதல் முதல் போய் சொன்னது என்னுடைய தேசத்தின் தலைவன், எங்களுடைய தேசத்தின் உயிர் மூச்சு மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் அவர்பால் நின்ற 44,000 போராளிகளுக்கும் என்னுடைய வந்தனங்கள் சொல்லிக் கொண்டுதான் நான் ஆரம்பிச்சதன் பிறகுதான் தமிழரசு கட்சி சொல்லாமல் விட்டா பிரச்சனை பானா சத்தியலிங்கம் கதைச்சவர். அதன் பிறகுதான் நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பிலை சேர்ந்த ஒரு வைத்தியர் ஒருவர் வந்து மேதகு பிரபாகரனை நேரடியாக சொன்னான். இப்ப இல்லை, இதுலையும் இல்லை, எனக்கு இந்த பிடிஐ பற்றி
இது இவ்வாறாக இருக்கு. இன்னும் ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதாவது என்ன அதிசயம் என்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ராமலிங்கம் சந்திரசேகரன் அமைச்சர் இருக்கின்றார். அவர் வந்து நேற்று முன்தினம் வந்து பாசையூர் கடற்கரைக்கு சென்றிருந்து அங்கிருந்த மீனவர்களுடன் எல்லாம் உரையாடி இருந்தார். அவர்களுடன் உரையாடலில் ஈடுபட்டு அந்த ஒரு புகைப்படம் ஒன்று இப்ப வைரலா போய்கொண்டிருக்கு. அதாவது ஒரு கடற்கரையோட அந்த புகைப்படத்தை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். அந்த கடற்கரையில நின்று அவர் இப்படி ஒரு கையை நீட்டுகின்ற மாதிரியான அந்த புகைப்படம் அமைந்திருக்கின்றது. இதை வைத்து அவர் ஏற்கனவே பேசியிருந்த ஒரு விடயத்தை வந்து இப்பொழுது படு வைரலாக்கி கொண்டே இருக்கின்றார்கள் சமூக வலைதளங்கள்ல. அந்த காணொளியும் உங்களுக்காக.
தூரத்தை அப்படி காட்டி கொண்டிருப்பார். அப்படி போட்டோ. நம்மட அரசியல்வாதிகள் என்ன செஞ்சானுங்க? எங்கேயாவது ஒரு கடற்கரையில் அதே மாதிரி கையை நீட்டி கொண்டு என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க, பிரபாகரனாக அப்படி வர வேலாது. பிரபாகரன் ஒரு பிரபாகரன் தான், ரெண்டு பேர் இயலாது. ஏன்? பிரபாகரன் சரியோ தவறும், அவருடைய அரசியல் எடுத்துக்கொண்டால், அவருடைய பயணத்தை எடுத்துக்கொண்டால் நாங்க கடுமையாக விமர்சிச்சாக்கள் அவர்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ஆக நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவ்வாறான சம்பவங்களை எல்லாம் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து நாங்கள் பேசி இருக்கின்றோம். இது மாத்திரம் இல்லாமல் நடக்கக்கூடிய சம்பவங்களையும் தொடர்ந்து பேசுவோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளை.